The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டில் ஆர்கன் ட்ரேடுன்றது இது வரைக்கும் நிற்கலை. ஆர்கன் ட்ரேடில் ஆர்கன் மஃபியா இருக்கு தமிழ்நாட்டில்.
மாஃபியா இருக்கு.
மாஃபியா இருக்கு. Mafia connected with hospitals. அதானே இப்போ தெரியுது. அஞ்சு டிஸ்ட்ரிக்டை மார்க் பண்ணுறாங்க, ரெண்டு ஹாஸ்பிட்டலில் வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி முந்நூறுக்கும் மேலே அதிகமான டிரான்ஸ்பிளான்ட் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. அது இப்போ பள்ளிப்பாளையத்தில் வெளியில் வந்து இப்போ நான் சசிகலா நடராஜன், சசிகலாவுடைய கணவருக்கு லிவர் தானம் பண்ணாங்க. அதுக்காக ஒரு பையன் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஆக்சிடென்ட் ஆகிறான். ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறான், பிரெயின் டெட் ஆயிடுறான். அவன் எப்படி ஆக்சிடென்ட் ஆனான்றதும் ஒரு கதை, அவன் பிரெயின் டெட் ஆனதும் ஒரு கதை, நம்ப முடியாத கதை. அதுக்கப்புறம் அந்த லிவரை வந்து ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து மியாட் ஹாஸ்பிட்டலில் வச்சு அவருக்கு வந்து லிவரை மாற்றுறாங்க. லிவரை மாற்றினவர் சும்மா இல்லாமல் அவர் ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறார். அதில் இன்ஃபெக்ட் ஆகி அவர் இறந்து போகிறார். இப்போ இந்த பள்ளிப்பாளையம் கேஸில் மொத்தம் ஆறு பேர் மாட்டியிருக்காங்க. அஞ்சு பேரோட விவரங்கள் போலி.
முதல்ல இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்ன நடந்துச்சு?
இப்போ கண்டுபிடிச்சது ஆறு கேஸ், மாட்டாம இருக்கிறது ஒரு ஆறாயிரம் கேஸ் இருக்குங்க.
ஓ, ஆறாயிரம் இருக்கு.
ஆறாயிரம் கேஸ் இருக்கு. போலீஸு காசு வாங்கியிருக்கு, ரெவின்யூ ஆஃபீஸில் காசு வாங்கியிருக்கு, சுகாதாரத்துறை அதிகாரிகள் காசு வாங்கியிருக்காங்க. இந்த புரோக்கர்கள் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் காசை போட்டு குளிப்பாட்டிட்டு இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டை பண்ணியிருக்காங்க. இவங்க kidney-யை மட்டும்தான் பண்ணாங்களா, இன்னும் என்னென்ன ஆர்கனை வந்து எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் எப்படி நடந்தது நடக்குது அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தான் இந்த செய்தி இப்போ வெளியில் வந்து. இதை வந்து சீரியஸாக பார்க்கணும். தமிழ்நாடு வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்றீங்க, ஜிடிபியில் அவ்வளோ க்ரோத்து, இண்டஸ்ட்ரியல் எவ்வளோ க்ரோத்து. ஓ, கிட்னி விற்கிறாயா அவங்க ஊரில், வறுமைக்கு கிட்னியை விற்கிறாயா? அதுக்கப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் என்ன வளர்ச்சி இருக்குது, என்ன வளர்ந்துருக்கு? கேவலமான வறுமையும் கந்து வட்டி கொடுமையும் இருக்க. இந்த கிட்னியை விற்கிறவங்க எல்லாருமே கந்து வட்டியால் பாதிக்கப்பட்டவங்க தான் விற்றுருக்காங்க. அப்போ எங்கே கந்து வட்டி இருக்குது, அங்கே எங்கே போலீஸ் இருக்குது? மலையும் ஆறையும் வெட்டி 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 கேரளாக்கு அனுப்புகிறாங்க. இயற்கை வளம் கொல்ல போகுது, கந்து வெட்டி கோல வச்சுது, ஆர்கன் ட்ரேட் அங்கே நடக்குது. அப்போ வெஸ்டர்ன் பெல்ட் எங்கே வாழுது? வளமான பகுதின்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? மக்கள் வந்து தங்களுடைய உறுப்புகளை வித் உயிர் வாழற அளவுக்கு கொடுமையான ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டில் நிலவுது.
இதுல விழிப்பு பெற்று என்ன செய்யணும் அரசு?
இருக்கக்கூடிய அந்த கந்து வட்டி கொடுமையை ஒழிக்கணும். பத்து வட்டி இருபது வட்டின்னு போட்டு அவங்கள நெ நெருக்கி அவங்கள தாக்குதலுக்குள்ளாகிறத ஒழிக்கணும். பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு ஃபாரின்ல ஓடி போறவனுக்கெல்லாம் தொழில் கொடுக்குறீங்க. இந்த நெசவாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கடன் உதவி என்பது டெமோக்ரட்டைஸ் பண்ணப்படணும். இந்த கண்டெக்ஸ்ட்ல மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
மாசம் ஆயிரம் ரூபாய் திட்டம் பெண்களுக்குங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
இல்லைன்னா இது இன்னும் பெருசாயிரும்.
இன்னும் பெருசா.
நெசவு தொழிலாளர்களோட குரல் எங்கே கேட்குது? நெசவு தொழிலாளர்களோட குரல் கேட்டதுன்னா இந்த கந்து வெட்டி கொடுமைகள் வெளியில் வந்திருக்கும். இந்த மாதிரி கிட்னி விற்கிறாங்கன்றது வந்து எப்போ வெளில வந்து ரொம்ப லேட்டாக வெளில வருது ஐயா. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கு இருந்து தங்களுடைய உடல் உறுப்புகளை விற்கிறாங்க அப்படின்றது தமிழகத்துடைய தொழில் சூழ்நிலை எவ்வளோ அவலமாக இருக்குன்றது தானே சுட்டி காட்டுது.
சார், தமிழ்நாட்டில் சில காலத்துக்கு முன்னா ஒரு செய்தி வரும், இந்த மாதிரி ஆர்கன் ட்ரேடிங் பற்றி, கிட்னி விற்கிறாங்க, இல்லை கருமுட்டை, இந்த மாதிரியான செய்திகள்லாம் வரும். அது குறிப்பாக அதில் மேற்கு மண்டலத்தில் நாமக்கல் மாவட்டம் சுற்றி அந்த சுற்று வட்டார பகுதிகளில் இந்த செய்தி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது குறைஞ்சிருந்துச்சு, அந்த புகார்கள், அந்த விசாரணைகள், அதை பற்றின செய்திகள் இதெல்லாம் குறைஞ்சிருந்துச்சு. மறுபடியும் அந்த செய்தி வருது, என்ன நடந்துட்டு இருக்கு?
அதாவது ஒரு பைப்பில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பைப்பில் தண்ணி ஓடுறதே நமக்கு தெரியாது. நம்ம கார் கூட அது மேலே ஏற்றிட்டு போவோம். ஆனால் அந்த பைப்பில் ஒரு லீக் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி புஷ்ன்னு அடிக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டில் ஆர்கன் ட்ரேடுன்றது இது வரைக்கும் நிற்கலை.
ஓகே,
ஒரு வருஷம் வந்து medical tourism capital of India Chennai. நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போனீங்கன்னா நம்ம அந்த மீனோட கழிவுகள் குடல்லாம் தின்ன மாட்டோம். குடலை வந்து நம்ம எடுத்துட்டு தான் நமக்கு மீனை வெட்டுவாங்க. நம்ம சதை மட்டும்தான் தின்னுவோம். ஆனால் மீனோட குடலை தின்றவங்க வங்காளிகள். மீனோட குடலெல்லாம் வந்து மொத்தமாக வயிற்று எடுக்கிற குடல் எல்லாத்தையும் சிந்தாதிரிப்பேட் மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு போய் எங்கே விற்பாங்கன்னா கிரீம்ஸ் ரோட்டில் விற்பாங்க. ஏன்னா பங்களாதேஷ்லேருந்து நூற்றுக்கணக்கான பேர் அப்போலோ மருத்துவமனையில் மாதக்கணக்கில் ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க. அவங்களோட ரிலேட்டிவ்லாம் வீடு வாடகை எடுத்து அங்கே தங்கியிருப்பாங்க. நீங்கள் அந்த கிரீம்ஸ் ரோட்டில் போனீங்கன்னா கிடைக்காத பெங்காலி பொருட்களே கிடையாது, அவ்வளோ கிடைக்கும். காரணம் என்னென்னா மாத கணக்கில் அவங்க அங்கே தங்கியிருக்காங்க. அவங்க பலர் வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக தான் தங்கியிருக்காங்க. அப்போது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நடக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்குது.
அது நடக்கும்ல.
ஆனால் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து ஒரு காலத்தில் வந்து வில்லிவாக்கத்தை வந்து கிட்னி வாக்கம் சொல்லுவாங்க. நம்ம வில்லிவாக்கம் இருக்குல்ல, அதை வந்து கிட்னி வாக்கம்னுவாங்க. அங்கே ஒரு ஏரியாவில் போனீங்கன்னா எல்லாருக்கும் இந்த முதுகுக்கு பக்கத்தில் வயிற்றுக்கு முதுகுக்கு நடுவில் ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்கும், ஆப்ரேட் பண்ணி. அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பத்திரிகைகள் வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஆங்கில பத்திரிகைகள் எழுதிச்சு. அதனால் வில்லிவாக்கத்துக்கு கிட்னி வாக்கம்னு பேர் வந்துச்சு. அங்கே வந்து கிட்னி ட்ரேடு வந்து அவ்வளோ நடந்தது, அவ்வளோ நடந்தது.
அப்போது இப்போ வந்து அந்த கிட்னி ட்ரேடு உட்பட ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இப்போ பள்ளிப்பாளையத்தில் வெளியில் வந்துருக்கு. ஒரு வருஷம் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு டிரான்ஸ்பிளான்ட் வந்து, ஐயாயிரத்தி முந்நூறுன்றது கம்மி, ஐயாயிரத்தி முந்நூறுக்கும் மேலே அதிகமான டிரான்ஸ்பிளான்ட் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நார்மலாக இப்போது எப்படி உங்களுக்கு ஆர்கன் கிடைக்கும்? ஒருத்தர் பிரெயின் டெட்டானா ஆர்கன் அப்படின்னா ஆர்கன் கிடைக்கும்.
அவ- அவருடைய அவர் உடல் தானம் செஞ்சிருக்காரு அப்படின்னா, உறுப்பு தானம் செஞ்சிருக்காருன்னா எடுத்து கொடுப்பாங்க.
அப்படிதான் அதுக்கு வந்து உறவினர்கள் கிட்ட இருந்து ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும்.
இல்ல உறவினர்கள்ட்ட இருந்து கூட, ம்.
இப்போ இந்த உறவினர்கள் தான் கிட்னி, குறிப்பாக கிட்னி கிட்னியை வந்து செத்து பிரெயின் டெட் ஆனவங்க கிட்டேருந்து லிவர்லேருந்து மண்ணீரல்லேருந்து கல்லீரல்லேருந்து கண்கள்லேருந்து எல்லாத்தையுமே தானத்தை எடுப்பாங்க. இப்போ நம்ம கூட சாகும்போது கண் தானம் பண்ணிட்டு சாவுறோம் அப்படின்னா நம்ம கண் வந்து இன்னொருத்தருக்கு போகும். அது கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் போகும். அந்த மாதிரிலாம் இருக்குது. கண் தானம், கிட்னி தானம், லிவர் தானம். இப்போ நான் சசிகலா நடராஜன், சசிகலாவுடைய கணவருக்கு லிவர் தானம் பண்ணாங்க. அதுக்காக ஒரு பையன் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஆக்சிடெண்ட் ஆகிறான். ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துடுறான், பிரெயின் டெட் ஆயிடுறான். அவன் எப்படி ஆக்சிடெண்ட் ஆனான்றதும் ஒரு கதை, அவன் பிரெயின் டெட் ஆனதும் ஒரு கதை, நம்ப முடியாத கதை. அதுக்கப்புறம் அந்த லிவரை வந்து ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து மியாட் ஹாஸ்பிட்டலில் வச்சு அவருக்கு வந்து லிவரை மாற்றுறாங்க. லிவரை மாற்றினவர் சும்மா இல்லாமல் அவர் ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறார். அதில் இன்ஃபெக்ட் ஆகி அவர் இறந்து போகிறார். சரிங்களா? செஞ்ச பாவம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இறந்து போயிடுறாரு அவர். அந்த மாதிரி இந்த டிரான்ஸ்பிளான்ட் வந்து நிறைய உங்களுக்கு லிவர் வந்து மியாட் தான் நம்பர் ஒன். அதில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுல மியாட்டு தான் நம்பர் ஒன். ஒருத்தர் பிரெயின் டெட் ஆனார்னா ஒரு கமிட்டிக்கு போகும், ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டி. அந்த கமிட்டி தான் வந்து டிசைட் பண்ணும். இப்போ நீங்கள் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் வந்து உறவினர்கள் தான் பண்ண முடியும், ரைட்டா? இப்போ இந்த பள்ளிப்பாளையம் கேஸில் மொத்தம் ஆறு பேர் மாட்டியிருக்காங்க. அதில் அஞ்சு பேரோட விவரங்கள் போலி. இப்போ போலீஸ் கண்டுபிடிச்சி, அதாவது
முதல்ல இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்ன நடந்துச்சு?
நடந்தது. ஒரு மிடில் மேனை வந்து நாம நாமக்கல் பள்ளப்பாளைய பள்ளிப்பாளையம் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவன் மூலமாக தான் வருது. ஒருத்தன் பை நேம் ஆனந்தன், அவன் வந்து திமுகவில் இருக்கான். அவனை தான் இப்போ முக்கியமான புரோக்கராக சொல்கிறாங்க.
இந்த பள்ளிப்பாளையத்தில் kidney-யை விற்றுருக்கவங்க எல்லாம் ஆறு கேஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆறு கேஸுமே வந்து நெசவு தொழிலாளர்கள், எல்லாருமே நெசவு தொழிலாளர்கள். ஒரு பொண்ணு பேட்டியே கொடுக்குது. அந்த பொண்ணோட பேட்டியில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப கடனாக இருந்தது, என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, என் பசங்க படிக்கிறாங்க, ஒரு பையன் வேலைக்கு போகிறான், ஒரு பையன் படிக்கிறான், எனக்கு வந்து ரொம்ப கந்து வட்டி பிரச்சனை. அங்கே வந்து கந்து வட்டி அதிகம், பத்து பைசா வட்டி எல்லாம் அதிகம், ரொம்ப கடன் தொல்லை வந்து எங்களை நெருக்குனாங்க. அப்போது ஒருத்தர் வந்து எங்களை அப்ரோச் பண்ணி கிட்னி கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். கிட்னி கொடுத்துருன்ன உடனே முதல் கட்டமாக ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்தாரு அவர் எனக்கு. ஒன்றரை லட்ச ரூபாய் வச்சு என் கடனெல்லாம் அடைச்சேன். அதுக்கப்புறம் என்னை டெஸ்டிங்க்கு கூட்டிகிட்டு போனாங்க. பெரம்பலூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் டெஸ்டிங்லாம் பண்ணாங்க. அங்கே இருக்க ஒருத்தருக்கு வந்து kidney-யை வந்து தானம் பண்ணேன். கிட்னி தானம் பண்ணோன்னா மொத்தம் அவர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க. மொத்தம் எனக்கு கிடைச்சது ஆறரை லட்ச ரூபா. என் கடனெல்லாம் அடைச்சிட்டேன், இப்போ நிம்மதியாக இருக்கேன். நான் வந்து ஒரு அஞ்சு மாதம் இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போனேன். ஒரு மாதம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் போனேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்றது அந்த பொண்ணோட பேட்டி. இன்னொரு விக்டிமோட பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்ன மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியல, ஒரு ரெண்டு கிட்னி இருக்கும்போது நான் எப்படி வேலை செஞ்சேனோ அந்த அளவுக்கு வேலையெல்லாம் என்னால் இப்போது செய்ய முடியல அப்படின்னு ஒரு ஆண் ஆண் பெண் எல்லாமே. இதை விசாரிக்கிற போலீஸ் சைட்லேருந்து கேட்டால் ஆறு பேரில் அஞ்சு பேரோட விவரம் கம்மி. விஷயம் என்னென்னா, இதுக்கெல்லாம் மாவட்ட அளவில் ஒரு கமிட்டி இருக்குது இந்த தானத்துக்காக. அதில் போலீஸ் இருக்குது அந்த கமிட்டியில், சுகாதாரத்துறை இருக்குது, ரெவின்யூ தாசில்தார் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் அந்த கமிட்டியில் இருக்காங்க. இந்த கமிட்டி தான் ஸ்கேன் பண்ணி இப்போது தேவேந்திரனுக்கும் நானும் உறவு அப்படின்றத டிட்டர்மைன் பண்ணுவாங்க. உறவு டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு டெஸ்ட் இருக்குது. அந்த பதினஞ்சு டெஸ்ட்டில் வந்து blood okay, sugar, tissue okay, இந்த மாதிரிலாம் ஓகே ஆகணும். அப்போ தான் kidney-யை கொடுக்க முடியும். அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணும், ரைட்டா? கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணி ஓகே பண்ண அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு சம்மதிப்பாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, பேட்டி கொடுத்த பொண்ணுக்கிட்ட, நீ என்னன்னு சொன்ன? நான் அவங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னேன். இப்போது உறவினர் தான் கிட்னி கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ கண்டுபிடிச்சது ஆறு கேஸு, மாட்டாமல் இருக்கிறது ஒரு ஆறாயிரம் கேஸ் இருக்கும்ல,
ஓ, ஆறாயிரம் இருக்குமா சார்?
ஆறாயிரம் கேஸ் இருக்கும். யாரையும் நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அவங்களா சொன்னாதான். ஒரு சின்ன கோடு இருக்கும், அவ்வளோதான் ஆப்ரேட் பண்ணதுக்கான ஒரு அடையாளம்.
அதுதான் கிட்னி வாக்கம், வில்லிவாக்கம் கிட்னி வாக்கம்னு வரும்பொழுது அந்த அந்த பீரியடில் நாங்கள்லாம் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணோம். நான் சொல்கிறது ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் அந்த டைமில். அப்போ தான் நைன்டி ஃபோரில் தான் வந்து இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து எப்படி பண்ணோன்றதுக்கான ஒரு சட்டத்தை வந்து தமிழக அரசு நிறைவேற்றிச்சு. அப்போ தான் கமிட்டிகள் போட்டாங்க. அப்போது இப்போ நடந்திருக்கிறதுல போலீஸு காசு வாங்கியிருக்கு, ரைட்டா? ரெவின்யூ ஆஃபீஸில் காசு வாங்கியிருக்காங்க, சுகாதாரத்துறை அதிகாரிகள் காசு வாங்கியிருக்காங்க. இந்த புரோக்கர்கள் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் காசை போட்டு குளிப்பாட்டிட்டு இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டை பண்ணியிருக்காங்க. இவங்க kidney-யை மட்டும்தான் பண்ணாங்களா, இன்னும் என்னென்ன ஆர்கனை வந்து எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் எப்படி நடந்தது நடக்குது அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தான் இந்த செய்தி இப்போ வெளியில் வந்திருக்கு. இதை வந்து சீரியஸாக பார்க்கணும். தமிழ்நாடு வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்றீங்க, ஜிடிபியில் அவ்வளோ க்ரோத்து, இண்டஸ்ட்ரியலில் எவ்வளோ க்ரோத்து. ஓ, கிட்னி விற்கிறாயா அவங்க ஊரில்? வறுமைக்கு kidney-யை விற்கிறாயா? அதுக்கப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் என்ன வளர்ச்சி இருக்குது, என்ன வளர்ந்துருக்கு? வெஸ்டர்ன் பெல்ட் பெல்ட்டில் ஃபுல்லாகவே தேர்தலில் ஈடுபடுறவங்க எல்லாம் இப்போது ஈரோடு கிழக்கு நடந்தது இல்லையா, அங்கே வந்து முழுக்க முழுக்க நெசவு தான். அங்கே வந்து காசு கொடுத்தாதான் ஓட்டே போடுவான். காசு கொடுக்கலன்னா யாரும் வந்து வெஸ்டர்ன் பெல்ட்டில் ஓட்டே வாங்க முடியாது. வேலுமணி பதினோரு தொகுதி ஜெயிக்கிறாருன்னா காசு கொடுத்தாரு, அதனால தான் பதினோரு தொகுதி ஜெயிக்கிறாரு அவர். அதுக்கடுத்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து நூறு வார்டில் தொண்ணூத்தஞ்சு வார்டு வந்து செந்தில் பாலாஜி ஜெயிக்கிறாருன்னா காசு கொடுத்துருக்கு. காசு கொடுக்காம நீங்கள் வெஸ்டர்ன் பெல்ட்டில் ஓட்டே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வறுமை, அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை வெஸ்டர்ன் பெல்ட்டில் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
வளர்ந்த பகுதியில் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் வளர்ந்த பகுதி இண்டஸ்ட்ரியலைஸ்டு பகுதி, அங்கே வறுமை இருக்க, கேவலமான வறுமையும் கந்து வட்டி கொடுமையும் இருக்க. ஜெயலலிதா கந்து வட்டி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அங்கே வந்து இந்த kidney-யை விற்கிறவங்க எல்லாருமே கந்து வட்டியால் பாதிக்கப்பட்டவங்க தான் விற்றுருக்காங்க. அப்போ எங்கே கந்து வட்டி இருக்குது, அங்கே எங்கே போலீஸ் இருக்குது? இயற்கை வளம் கொள்ள போகுது கேரளாவுக்கு. மலையும் ஆறையும் வெட்டி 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 கேரளாவுக்கு அனுப்புகிறாங்க. இயற்கை வளம் கொள்ள போகுது, கந்து வெட்டி கோல் வச்சுது, ஆர்கன் ட்ரேடு அங்கே நடக்குது. அப்போ வெஸ்டர்ன் பெல்ட் எங்கே வாழுது? வளமான பகுதி நீங்கள் எப்படி சொல்வீங்க?
என்ன பொருளாதார அளவீடுகள்ல
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி, பெரம்பலூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் வரைக்கும் இந்த ட்ரேடு நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதில் வெளியில் வந்த கேஸு, கண்டுபிடிச்ச கேஸு ஆறு. ஆனந்தன் ஒரு புரோக்கர் மாட்டியிருக்கான். எல்லா கட்சியிலையும் புரோக்கர் இருக்கான்.
எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ஆறு லட்சம், பத்து லட்சம், எட்டு லட்சம்ன்றது ரொம்ப பெரிய பிரச்சனை மக்களுக்கு. கடன் வாங்குறாங்க, அந்த கடனை திருப்பி செலுத்தணும். செலுத்துறதுக்கு இது kidney-யை விற்று செலுத்துகிறாங்க. kidney-யை மட்டும் எடுக்கிறாங்களா இல்லை வேற ஏதாவது எடுக்கிறாங்களான்றதெல்லாம் தெரியல. மக்கள் வந்து தங்களுடைய உறுப்புகளை விற்று உயிர் வாழ்கிற அளவுக்கு கொடுமையான ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டில் நிலவுது.
சார், இப்படி ஒரு கொடூரமான நிலை இருக்கா?
அப்படி ஒரு கொடூரமான நிலை தானே இப்போ வெளியில் வந்திருக்கு. நான் அதான் கேட்டேன் முதல்லயே ஒரு உதாரணம், பைப்பில் தண்ணி போகுது. எப்போ அது பைப்பில் தண்ணி போகிறது தெரியும்? பஸ் ஆனால் தான் தெரியும், லீக் ஆகும்போது தான் தெரியும். அந்த மாதிரி எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி லீக் ஆகுது. சென்னை உட்பட தமிழ்நாடு முழுக்க hospitals heavy, medical college heavy. அரசு மெடிக்கல் காலேஜ்லேயே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணுன்னாலே ரெக்கமெண்டேஷன் வேணும். ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கெலாம் ரெக்கமெண்டேஷன் இல்லைன்னா யாருமே வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஆயாக்களும் கம்பவுண்டர்களும் வேலை மருத்துவர்களாக நர்ஸுகளாக வேலை செய்கிறாங்க ரூரல் ஹாஸ்பிட்டல்ஸில். காவலாளிகள்லாம் ஊசி போடுறாங்க. அந்த அளவுக்கு ஆள் பற்றாக்குறை, டாக்டர் பற்றாக்குறை, மருந்துகள் பற்றாக்குறை. இது தமிழ்நாட்டு சுகாதார சிஸ்டம்ன்றது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்குது. இதை வந்து சீரியஸாக மானிட்டர் பண்ண வேண்டிய சூழ்நிலை என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் கிடைச்ச அலாரம் பெல் தான் இந்த பள்ளிப்பாளையம் பகுதிகளில் கிடைச்ச இந்த கிட்னி திருட்டு சம்பவம்.
அலாரம் தான்.
அலாம் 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 தான் இது.
ம்
நீங்கள் நீங்கள்
ஸோ இது இதுல இதுல விழிப்பு பெற்று என்ன செய்யணும் அரசு?
என்ன செய்யணுன்றது வந்து கந்து வட்டியை ஒழிக்கணும். அந்த நெசவு தொ தொழிலாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கந்து வட்டி கொடுமையை ஒழிக்கணும். பத்து வட்டி இருபது வட்டின்னு போட்டு அவங்கள நெ நெருக்கி அவங்கள தாக்குதலுக்குள்ளாகிறத ஒழிக்கணும். லோக்கல் பேங்க்கில் கூட்டுறவு வங்கிகளில் வந்து கடன்கள் வந்து நீங்கள் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு ஃபாரினில் ஓடி போகிறவனுக்கெல்லாம் தொழில் கொடுக்குறீங்க. இந்த நெசவாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கடன் உதவி என்பது டெமோக்ரட்டைஸ் பண்ணப்படணும், ரைட்டுங்களா? அந்த மாதிரி இலவச திட்டங்கள் கொடுக்கறது போக நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை. இப்போ நீங்கள் இந்த கான்டெக்ஸ்டில் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
மாசம் ஆயிரம் ரூபாய் திட்டம் பெண்களுக்குங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
இல்லைன்னா இது இன்னும் பெருசாயிரும்.
இன்னும் பெருசாகும்.
மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுன்றது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் தெரியுமா? எத்தனை குடும்பத்தில் அது பிரச்சனைகளை சால்வ், ஒரு வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய், எத்தனை குடும்பத்தில் பிரச்சனைகளை அது சால்வ் பண்ணுது தெரியுமா? அதே மாதிரி அந்த பஸ் போக்குவரத்து இலவசம் பெண்களுக்குன்றது அதெல்லாம் எவ்வளோ பேரை சால்வ் பண்ணுது தெரியுமா? இதுங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, அவங்களாலாம் குரல் கொடுக்க முடியாது. கேட்கறதுக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இல்லை, ஆளுங்கட்சி பிரதிநிதிகளும் இல்லை, எதிர்கட்சி பிரதிநிதிகளும் இல்லை, கேட்கறதுக்கு ஆளே இல்லை, போராடுறதுக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் கிடையாது, அதுவும் வலுவா இல்லை. யாம் அவங்களோட குரலே கேட்காதே வெளியில். நெசவு தொழிலாளர்களோட குரல் எங்கே கேட்குது? நெசவு தொழிலாளர்களோட குரல் கேட்டதுன்னா இந்த கந்து வெட்டி கொடுமைகள் வெளியில் வந்திருக்கும். இந்த மாதிரி கிட்னி விற்கிறாங்கன்றது வந்து எப்போ வெளில வந்திருக்கும். ரொம்ப லேட்டாக வெளில வருது ஐயா. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கு இருந்து தங்களுடைய உடல் உறுப்புகளை விற்கிறாங்க அப்படின்றது தமிழகத்துடைய தொழில் சூழ்நிலை எவ்வளோ அவலமாக இருக்குன்றது தானே சுட்டி காட்டுது.
இல்லை சார், ஏற்கனவே இந்த செய்திகள் வந்து அதெல்லாம் கண்ட்ரோல்டு கொஞ்சம் பண்ண மாதிரி தெரிஞ்சுது, அப்புறம் மறுபடியும் எப்படி?
லூப் ஹோல் தான், லூப் ஹோல் தான், சட்டமீறல் தான். சட்டமீறலை பாதுகாக்கிறதுக்கு ஆளுங்கட்சி மாதிரி சில விஷயங்கள் இருக்குல்ல இந்த சிஸ்டத்துக்குள்ள, அதுதான். அவனுக்கு எங்கேருந்து காசு வரும்? வெஸ்ட் இப்போ வெஸ்டர்ன் பெல்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க வெஸ்ட் ஜோனுக்கு காவல்துறை அதிகாரிகள். ஏன்னா அங்கே போனால் இந்த மாதிரி மாமூல்கள் நிறைய கிடைக்கும். இப்போ இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டில் ஃபுல்லாக போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்கு. மாமூல், கள்ளச்சாராய மாமூல், அது எந்த சமூக விரோத விஷயங்கள் நடக்குதோ அதில் எல்லாத்துலேயுமே போலீஸ்க்கு மாமூல் இருக்கு. அதுதான் சமூக நிகழ்வு. அதுதான் இப்போ இந்த பள்ளிப்பாளையம் ஸ்டேட் கமிட்டி இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கமிட்டி இருக்குது, மானிட்டர் பண்ணுறதுல இருக்குது. ஸ்டேட் கமிட்டிக்கு தலைவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், அவர் தான் தலைவர். அவர் என்ன பண்ணுறாரு? தூங்கிட்டு இருக்காரு நல்லா. சிஸ்டமே அவுட் இல்லை. இவ்வளோ பெரிய கார்பரேட் ஆஃபி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. பங்காலில் இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து சென்னையை பங்கால் ஆகுறான். இதெல்லாம் எப்படி நடக்குது? அப்போ என்ன நடக்குது இந்த ஹாஸ்பிட்டல்ஸில்? யாராவது அப்போலோ ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு கேள்வி எழுப்ப முடியுமா உங்களால்? விளம்பரம் கொடுப்பான், எல்லாத்தையும் பண்ணுவான். ஜெயலலிதா இட்லி சாப்பிட்றதுக்கு நாலு கோடி ரூபாய் ஆச்சுன்னு பில்லு போட்டாங்க. அது மாதிரி பில்லு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன பண்ணுது, என்ன பண்ண பண்ணல. கார்பரேட் ஆஃபீஸ்லேருந்து ரிப்போர்ட்ஸ் கூட வெளில வராது.
நீங்கள் உங்களுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தருக்கு ஹெச்ஐவி இருந்தது. அந்த ஹெச்ஐவி ரிப்போர்ட் வந்து வெளியில் வந்துருச்சு. உடனே அவர் சொல்கிறாரு, கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து எப்படி ரிப்போர்ட் வெளியில் வரும்? கார்ப்பரேட் ஹாஸ் ஹாஸ்பிட்டலோட இன்டெகிரிட்டிக்கு அது கேள்விக்குறியாவாதா அப்படின்னு பயங்கரமாக அவர் கேள்வி எழுப்புறாரு. ஐயோ, ஹெச்ஐவி இருக்குது உனக்குன்றது ஒரு ரிப்போர்ட் தானே வெளில வந்தது, அதில் என்ன இருக்கு? இருக்குல்ல உனக்கு ஹெச்ஐவி. அவர் ஹெச்ஐவி இல்லைன்னு சொல்ல, ஹெச்ஐவி ரிப்போர்ட் எப்படி வெளில வந்தது? ஜெயலலிதாவோட மெடிக்கல் ரிப்போர்ட் ஃபுல்லாக எப்படி சீக்ரெட்டாகவே இருந்தது? அதுக்கப்புறம் ஆறுமுகசாமி எப்படி கண்டுபிடிச்சாரு அது எல்லாத்தையும்? அது மாதிரி டாப் சீக்ரெட் தான் எல்லாமே. ஆர்கன் ட்ரேடும் டாப் சீக்ரெட் தான். ஆர்கன் ட்ரேடில் ஆர்கன் மஃபியா இருக்குது தமிழ்நாட்டில்.
மாஃபியா இருக்கும்.
மாஃபியா இருக்கு. Mafia connected with hospitals. அதானே இப்போ தெரியுது. அஞ்சு டிஸ்ட்ரிக்டை மார்க் பண்ணுறாங்க. ரெண்டு ஹாஸ்பிட்டலில் வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க அவங்க, அந்த ஹெல்த் அஃபிஷியல்ஸு. அங்கே வந்து கிட்னி தொடர்பான எந்த சோதனையும் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு ஹாஸ்பிட்டலில். அப்போ என்ன நடக்குதுங்க? பெரம்பலூரில் ஒரு ஹாஸ்பிட்டலு, அவர் போய் ஹைகோர்ட்டில் ஸ்டேவே வாங்குறாரு, என் பேரை வெளியில் சொல்லக்கூடாது நீ. அப்போது கிட்னி ட்ரேடு எங் எந்த அளவுக்கு போகுது, எங்கே எந்த அளவுக்கு நடக்குது? வெக்கமாக இல்லை? தமிழ்நாடு வளருது, தமிழ்நாடு ஒளிருது மிளிருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமே. ஆளுங்கட்சியும் சொல்லுது, எதிர்கட்சியும் சொல்லுது, எங்கள் ஆட்சியில் மிளிர்ந்தது, எங்கள் ஆட்சியில் மிளிர்ந்தது. எங்கே மிளிருது? கிட்னியை விற்றுக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டுக்காரன். கேவலமாக இல்லை? இதுதான் உண்மை. உண்மை என்றைக்குமே சுடும். இதுதான் யதார்த்தம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.